அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து கற்பவை கற்றபின் என்ற பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே மூன்றாவது இல்லை துணைப்பாட பகுதியில் ஒரு வினா பார்த்தோம். அந்த வினாவுக்குரிய கதையை கொடுக்கக்கூடிய செய்தியும் பார்த்தோம். அதற்கு கொடுக்கக்கூடிய தலைப்பு கதையாக கற்பனையோடு சொல்லப்படுகின்ற ஒரு கதை. அந்த கதைக்கு புன்னகை மலர் என்று சொல்லக்கூடிய தலைப்பு கொடுத்து அந்த கதை சொல்லப்படுகின்றது. அம்மா, ஏம்மா இப்படி முகத்தை இழுத்துக்கிட்டே அழுது கொண்டே இருக்கிறீங்க என்று கலா அம்மாவிடம் கேட்டாள். போடி, உன் வேலையை பாரு. உங்கள் அப்பா இருக்கார், அவருக்கு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு என்று கூறி அம்மாவிடம் கலா, அம்மா அப்பாவை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, சின்ன சின்ன விஷயங்களுக்கு காரியங்களுக்கெல்லாம் சண்டை போடுவார்னு, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போங்க என்று கலாவிடம் என்ற கலாவிடம் அப்பா, என்னடி அம்மாவும் மகளும் என்னை பற்றி பேசுகிறீங்க? ஒன்றுமில்லையப்பா, நீங்கள் அம்மாவிடம் அடிக்கடி சண்டை போடுறீங்களே, அதனால்தான் அப்படி பேசினோம் என்றாள் கலா. இத பாரு கலா, உங்கள் அம்மாவை பேச பேசாமல் அமைதியாக இருக்க சொல்லு, எப்போ பார்த்தாலும் சண்டைக்கு வருகிறாள் என்று பேசி முடிப்பதற்குள், நானா உங்களிடம் சண்டை போடுகிறேன், நீங்கள் தான் என என அழுது கொண்டே நின்றாள் அம்மா. இவ்வாறு இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே வீட்டிற்கு ஓர் விருந்தினர் வந்த கலா, அம்மா அப்பா அதோ பாருங்க, யாரோ ஒருவர் நம்ம வீட்டுக்கு வருகிறார். டேய் கலா, இங்கே வாமா, அவங்கள வீட்டுக்குள் அழைத்து வா என்றார் அப்பாவின் குரல். அம்மாவை பார்த்து, டேய் அமுதா, வேகமாய் போய் தேநீர் தயார்படுத்து என்றார். சிரித்து கொண்டே அமுதா, சரிங்க இதோ என்று சமையல் அறைக்கு ஓடினாள். விருந்தினரை அழைத்து வந்த கலா, வாங்க மாமா, இப்படி உட்காருங்க என்று கூறி சோபாவில் உட்கார வைத்தார். அப்போது அப்பாவும் அம்மாவும் ஓடி வந்து வணக்கம் என்று கைகளால் வணங்கி சிரித்த முகத்தோடு, இந்தாங்க தேநீர் குடிங்க, அம்மா பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், என்ன படிக்கிறாங்க என்று கேட்டார். கலா அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அப்பா விருந்தினரிடம், இவங்க தாங்க என் மனைவி அமுதா, வீட்டை நல்லா கவனிச்சுக்கிறாள், அவளை என் மனைவியாக பெற்றது என் பேரு என்று மனைவியை புகழ்ந்து தள்ளினார். அமுதாவோ, என் கணவர் உண்மையிலே மிகவும் நல்லவருங்க, அவரால் தான் எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கு என்று புகழ்ந்து தள்ள கலாவின் கண்களில் ஏக்கம் நிறைந்த ஆனந்த கண்ணீர். இந்தா பாருடா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எலியும் பூனையுமாய் இருந்தாங்க, எப்படி மகிழ்ச்சியா அன்பில் நிலைத்து நிற்கிறார்கள். கடவுளே, எங்கள் அம்மா அப்பா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா தினம் ஒரு விருந்தாளியை வீட்டிற்கு அனுப்பி வையுங்க என்று கண்களாலே பேசினால் அம்மாவும் அப்பாவும் விருந்தினர் அருகில் அமர்ந்து அமர்ந்து கொண்டே புன்னகையால் முகத்தை நிறைத்தனர். விருந்தினர் வருகை விருந்தினரின் வருகை தருமே மனத்திற்கு மகிழ்ச்சி, விருந்தில் மலருமே முகங்களில் மறுமலர்ச்சி. விருந்தினரின் வருகை தரு வரு தருமே மனதிற்கு மகிழ்ச்சி, விருந்தில் மலருமே முகங்களின் மறுமலர்ச்சி என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம்.